கார்த்திகை மாதம் தொடங்கிவிட்டது. பெரிய கார்த்திகை எனும் கார்த்திகை திருநாள் இன்னும் சில தினங்களில் வரப்போகிறது. கார்த்திகை தீபம் ஏற்றும் போது பின்பற்ற வேண்டியவை. திருக்கார்த்திகை தீபம் எந்த கிழமை வருகின்றது, எந்த நாள் வருகின்றது, எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், என்ன திரி பயன்படுத்தினால் என்ன பலன் கிடைக்கும், என்னென்ன விளக்குகள் ஏற்றினால் என்னென்ன பலன் கிடைக்கும், எந்த திசையில் விளக்கை நாம் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் விரிவாக பார்க்கலாம். திருக்கார்த்திகை தீபம் 13.12.2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. திருவண்ணாமலை தீபம் ஏற்றிய பின் சரியாக 6 மணிக்கு நாம் வீடுகளில் விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் இருக்கும் உடையாத சேதமடையாத பழைய அகல் விளக்குகளை தாராளமாக பயன்படுத்தலாம். விளக்கேற்றுவதற்கு நெய், நல்லெண்ணெய் மற்றும் பஞ்ச தீப எண்ணெய் ஆகியவைகளில் ஏதேனும் ஒன்றை பயன்படுத்தலாம். நாம் வீடுகளில் குறைந்தது 25 முதல் 27 அகல் விளக்குகளை ஏற்ற வேண்டும். முதலில் வீட்டு வாசலில் விளக்கை ஏற்றி பின்னர் அதனை வீட்டிற்குள் வந்து வைக்க வேண்டும். பூஜை அறையில் ஏற்றி வெளியே எடுத்து செல்லக்கூடாது. வீட்டு வாசலில் ஏற்றிய விளக்குகள் குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள் வரை எரிய விட வேண்டும். அதுவே போதுமானது. வீட்டின் அனைத்து இடங்களிலும் தீபம் ஏற்ற வேண்டும். இது வீட்டினுள் லட்சுமி பிரவேசத்தை உறுதி செய்யும். மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றினால் பீடை விலகும். வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினால் திருமகள் அருள் கிடைக்கும். பஞ்சலோக விளக்கில் தீபம் ஏற்றினால் தேவதை வசியம் உண்டாகும். வெண்கல விளக்கில் தீபம் ஏற்றினால் ஆரோக்கியம் உண்டாகும். இரும்பு விளக்கில் தீபம் ஏற்றினால் சனி கிரக தோஷம் விலகும். பசு நெய்யில் தீபம் ஏற்றினால் மோட்சம் கிடைக்கும், பாவங்கள் தீரும், மகாலட்சுமி அருள் கிடைக்கும். விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றினால் குடும்ப சுகம், சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். இலுப்பை எண்ணெய் தீபத்தினால் குல தெய்வ அருள் கிடைக்கும். முன்னோர் சாபங்கள், முற்பிறவி பாவங்கள் நீங்கும். நல்லெண்ணெய் தீபத்தினால் கடன்கள் தீரும், நோய்கள் நீங்கும். தேங்காய் எண்ணெய் தீபத்தினால் திருமணத்தடை நீங்கும். முக்கூட்டு எண்ணெய் எனப்படும் பசு நெய், விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய் ஆகியவைகளை சம அளவில் கலந்து தீபமேற்றுவதால் தேவ ஆகர்ஷணம், குடும்பத்தில் அமைதி உண்டாகும், செல்வம் சேரும். கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், பாமாயில் போன்றவைகளை கொண்டு ஒருபோதும் விளக்கேற்றவே கூடாது. மனக்கவலையும் தொல்லைகளையும் பாவங்களையும் பெருக்க வல்லவை இந்த எண்ணெயின் தீபங்கள். ஒரு முக தீபம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இருமுக தீபம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முக தீபம் ஏற்றினால் புத்திரதோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தியாகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யம் பெருகும்.
திரிகள் புதிதாகவும் கெட்டியானதாகவும் இருக்க வேண்டும். திரிகளும் பயன்களும் குத்து விளக்கிற்கு பயன்படுத்தும் திரிகளாலும் பயன்கள் மாறுபடுகின்றன. பருத்தி பஞ்சு வைத்து தீபம் ஏற்றினால் குடும்பம் சிறக்கும், நற்செயல்கள் நடக்கும். வாழைத்தண்டின் நாரில் தீபம் ஏற்றினால் முன்னோர் சாபம், தெய்வ குற்றங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். தாமரைத்தண்டு நூலில் தீபம் ஏற்றினால் முன்வினை பாவங்கள் நீங்கி நிலைத்த செல்வம் கிடைக்கும். வெள்ளை எருக்கம்பட்டையில் தீபம் ஏற்ற செல்வம் பெருகும். புதிய மஞ்சள் துணியில் தீபம் ஏற்ற நோய்கள் குணமாகும். புதிய சிவப்பு வண்ண துணியில் தீபம் ஏற்ற குழந்தையின்மை தொடர்பான தோஷம் நீங்கும். புதிய வெள்ளை துணி திரியில் தீபம் ஏற்ற அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும். கிழக்கு திசை நோக்கி விளக்கேற்றுவது துன்பம் நீங்குதல், குடும்ப அபிவிருத்தி ஏற்படும். மேற்கு திசையில் விளக்கேற்றுவது கடன் தோஷம் நீங்கும். வடக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் திருமணத்தடை அகலும். தெற்கு நோக்கி விளக்கேற்றக்கூடாது. அப்படி ஏற்றினால் மரண பயம் ஏற்படும். பொதுவாக தீபம் ஏற்றினால் எண்ணெய் முழுவதும் தீர்ந்து தீபம் தானாக அணையும் வரை விட்டுவிடக்கூடாது. இது கெடுதலை கொடுக்கும். பூவால் குளிர்விக்கலாம் அல்லது குச்சியால் குளிர்விக்க வேண்டும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி பதிவுகள் வேண்டும் என்பதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.